அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணையில் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் ஏது நடக்கும், நிலாவோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. நிலா வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லாமல் வீட்டுக்கு வராங்கல்ல. வீட்டுக்கு வந்தோடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் அங்கே உள்ளேயே விட மாட்டுறாங்க அவங்க அம்மா. அப்போ அவங்க அண்ணி வந்து வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு அனுப்பி வச்சிடறாங்க. வீட்டுக்கு வந்தால் நிலாவோட அதாவது அண்ணியோட அம்மா அப்பா வந்து இருக்காங்க. சரி அவன் அந்த பையன் போட்டும் நீ உள்ளவா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு சோழனை நீங்கள் கிளம்புங்க, நான் என் வீட்டுக்கு போகிறேன், ம் தாலியை கழட்டி கொடுத்துட்டு நான் எங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சோழன் அனுப்புகிறாங்க. சோழனால் போகவே முடியல, வெளியிலேயே உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து நிலாவோட அண்ணன் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட் பண்ணி நீ வந்து கிளம்பு, இங்கே எதுக்கு வந்த, உன்னால தான் என் அப்பாவுக்கு இப்படி ஆச்சு, அசிங்கமாயிடுச்சு அப்படின்ட்டு பயங்கரமாக வந்து சோழனோட அதாவது நிலாவோட அண்ணன் வந்து நிலா கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. ஸோ ஓடி வந்து ஏன்னா சோழன் வந்து வெளியிலே இருக்கிறதால ஓடி வந்து விழுக போவாங்க. அப்போ சோழன் வந்து பிடிச்சிருவாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் சோழன் வீட்டில் பயங்கரமாக வந்து எல்லாருமே தெருவில் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கேட்குறாங்க, எங்கே வெளியில் போனால் கூட கேட்குறாங்க, என்ன உன் பொண்ணு வந்த பொண்ணு ஓடி போயிடுச்சாமே, வந்தோன்னே ஓடிச்சாமே அப்படின்ட்டு பயங்கரமாக வந்து கேள்வி கேட்குறாங்க. அசிங்கமாக போயிடும் அவங்களுக்கு, அவ்வளோ ஒரு அசிங்கமாக போயிடும். அதுக்கப்புறமா வந்து சோழன் சேரன் வந்து சொல்வார், அவங்க அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் போயிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்னு. யாருமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி பாண்டியன் வந்து சொல்லுவான், அண்ணா இவ்வளோ அசிங்கமாக இருக்குது, என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது வந்துடுவாங்கடா அப்படின்ட்டு சோழனுக்கு ஃபோன் பண்ணும்போது சோழன் வந்து இங்கே நடக்கிற விஷயத்த சொல்லாமல் அவர் வந்து சொல்லுவார், இல்லைண்ணா வந்துடுவோம் நாங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து பல்லவன் வந்து காலேஜ்லேருந்து வந்தேன்னா காலேஜ் தலை காட்ட முடியல, எல்லாருமே வந்து உன் உங்கள் வீட்டுக்கு வந்த அண்ணி ஓடி போயிடுச்சாமே, பொண்ணு ஓடி போயிடுச்சாமே, உங்கள் வீட்டுக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பா, எப்படி வந்து தங்குவாங்க, உங்கள் வீடை பார்த்தாலே யாரும் வரமாட்டாங்க ம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் காலேஜில் இருக்க முடியல, அதுதான் ஓடி வந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறான். அதுக்கப்புறமா பாண்டியன் சொல்கிறான், என்கிட்டையும் அப்படி தான் கேட்டாங்க மெக்கானிக் ஷாப்பில், என்னால் வேலையே செய்ய முடியல, அதனால தான் நானும் சீக்கிரமாகவே வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ வந்து சேரன் சொல்வார், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்கடா, நிலாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே அவங்க போயிருக்காங்க, வந்துடுவாங்க. சோழன்கிட்ட பேசினேன், சோழன் வந்து அண்ணனா வந்துடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அத்தை பெரியப்பா இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ஓடிட்டாலாம் அவன் பொண்ணு உன் வீட்டுக்கு வந்த மருமக, இந்த வீட்டுக்கு யாருமே வந்து தங்க மாட்டாங்க, இது வீடு ராசி இல்லாத வீடு, நீங்கள் என்ன பெருமையை பீத்துனீங்க, என் வீட்டுக்கு பொண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவங்க வந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. கலாய்ச்சிட்டு இருக்கும்போது அப்போ சோழனோட அப்பாவுக்கு வந்து கோவம் வந்துடும். என் மருமக வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் போயிருக்கா, அதனால் வந்துடுவா, யாருமே பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சண்டையை போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து தண்ணியை போட்டு பயங்கரமாக என்ன சொல்லுவார் அவங்க அப்பா, டேய் சோழா சேரா, நீ வந்து என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. இப்போ அந்த பொண்ணு வந்து எங்கே போயிருக்கு அப்படின்னா அவங்க அப்பா வீட்டுக்கு, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு அப்படின்னு நீ சொல்கிற. ஆனால் எது எப்படியோ அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். மறுபடியும் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து கல்யாணம் ஊரறிய அந்த பொண்ணு நம்ம வீட்டில் வாழணும் அப்படின்னா நீ வந்து கண்டிப்பாக மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஊரறிய, அப்போ தான் நம்ம இவங்க வாயெல்லாம் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சொல்லிகிட்ருக்காரு. த அதாவது நம்மளோட சோழனோட அப்பா. அப்போ என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா நான் வந்து ஊராளுக வாயை மூடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலையை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நம்ம பண்ணலாம், அப்பா சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவான். அண்ணே அப்பா நமக்கு எதுவுமே ஒரு நல்ல விஷயம் சொன்னதே கிடையாது, இதாவது நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, இவர் சொல்கிற ஐடியா நல்லா தான் இருக்குது, ஊராளுங்க எல்லாருமே இப்போ பொண்ணு ஓடிடுச்சு ஓடிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க, அதனால நம்ம வந்து அந்த பொண்ணும் சோழனும் வந்ததுக்கப்புறமா ஒரு ரிசப்ஷன் மாதிரி வச்சு நம்ம பத்திரிக்கையெல்லாம் அடித்து நம்ம எல்லாத்துக்கும் கூப்பிடணுனே, கூப்பிட்டு நம்ம வந்து பொண்ணு வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு நம்ம காட்டினா தான் கம்முன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லோமே. என்னடா சொல்கிற பாண்டியே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணே இந்த இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு சொன்னோமே. சரி நம்ம கொஞ்சமாக பத்திரிக்கை அடித்து நல்லா சாப்பாடெலாம் எல்லாத்துக்கும் போட்டு ரிசப்ஷன் மாதிரி பண்ணிடலாம் சோழன்ட்ட பேசிட்டு அப்படின்னு சொல்லும்போது, சோழன்ட்ட பேசலான்னு நினைக்கும் போது அப்போ வந்து சோழன்ட்ட பேச வேணாம், நம்ம சஸ்பென்ஸாக பண்ணலாம், சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பல்லவன் சொல்லுவான். சரி அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி நம்ம வந்து பத்திரிக்கை ஒரு கொஞ்சமாக பத்திரிக்கை அடித்து எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் ரிசப்ஷன் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு அங்கே தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து நிலாவை வீட்டுக்குள்ளே விடமாட்டா, அவங்க அண்ணன் வந்து விடலை, துரத்தி விட்டுறாங்க. மறுபடியும் இங்கே வராங்க. இங்கே வரப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போதேவும் அப்போ சோழன்கிட்ட வந்து பேசுகிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உன்னோட சர்டிஃபிகேட் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டு ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லமே. அப்படியா, சரி வ நான் மட்டும் வரணுமா ரெண்டு பேர் வரணுமா அப்படின்னு, ரெண்டு பேர் இருந்தால் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ நிலா வந்து இது சோழன் வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு அமைதியாகவே இருப்பார். அப்போ வந்து ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க நிலா. அப்போ வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் நான் வந்து உங்களை நல்லா வச்சுக்கிறேனா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ உங்களை எப்படி கூட்டிகிட்டு போகிறதுன்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லுவார். அப்போ நானே வந்து சொல்கிறேன், நீங்கள் என்னை எப்படி பார்த்துக்கிறீங்க ம் அப்படின்னு நானே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.